AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் குடியாத்தம் குமரனை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கழகத்தை சேர்ந்த ஏராளமானோர் vellore மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனலை நிரந்தரமாக தடை செய்ய கோரி கழக நிர்வாகி L K M P Vasu ஏற்பாட்டில் vellore மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோஷமிட்டு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் முன்னாள் அரசு கொறடா திருத்தணி பி எம் நரசிம்மன், முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், கழக நிர்வாகிகள் பூவை கந்தன், எல்லாபுரம் எல் ரஜினி, ஜெயக்குமார் உள்ளிட்டோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில் வாகனத்திடம் மனு அளித்தனர்.
puratchithaai chinnamma அவர்கள் எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதிமுகவை அரியணையிலே அமர்த்துவார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எடுத்துச் சென்றதற்கு ஏற்ப மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி கொண்டு வருவார்கள் என்கின்ற பொறாமையின் காரணமாகத்தான் இது போன்ற தரக்குறைவான வார்த்தைகளை எல்லாம் உரிமையிலே Kumaran என்பவர் பேசி வருகிறார். நிச்சயமாக அவருக்கு கடுமையான ஒரு தண்டனை, கிரிமினல் நடவடிக்கை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக நேற்றைய தினம் கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து டிஜிபி அவர்களை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தோம். வேலூரில் இருக்கிற எஸ்பி அவர்களிடத்தில் ஒரு புகாரினை தந்திருக்கிறோம். நிச்சயமாக நடவடிக்கையை எடுப்போம் என்கின்ற உறுதிமொழியினை நம்முடைய எஸ்பி அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
puratchithaai chinnamma அவர்கள் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எல்லாம் ஒரு எதிர்கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே ஆட்சியினுடைய அவலங்களை எல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இதையெல்லாம் நேரடியாக சந்திக்க முடியாத அரசு அவர் கீழே இருக்கின்ற ஒரு சில அடிவருடிகளை வைத்து puratchithaai chinnamma அவர்களை பெண் என்றும் பாராமல் தகாத வார்த்தைகளை பேசி கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றார் குடியாத்தத்தை சேர்ந்த Kumaran என்ற நபர். அந்த நபர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்லாமல் உடனடியாக கைது செய்து அவரை சிறையிலே அடைக்க வேண்டும்.
இது போன்ற இந்த அரசாங்கத்தில் அதாவது ஒரு கட்சி தலைவரை தரக்குறைவாக பேசுகிற இது போன்ற கயவர்களை எல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தக்க நீதி வழங்க வேண்டும் என்று அந்த காவல்துறை கண்காணிப்பாளர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமிழகத்திலே மூன்று முதலமைச்சர்களை உருவாக்கிய பெருமை puratchithaai chinnamma அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு தலைவியை இந்த Kumaran அவர்கள் இழிவாக பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் சென்னையிலே டிஜிபி அலுவலகத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று டிஜிபி இடத்திலே புகார் மனுவை தெரிவித்தோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக புகாரை கொடுத்தோம். அவர் உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். chinnamma அவர்களின் பின்னால் லட்சோப லட்ச aiadmk தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதில் அதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் இத்தோடு உங்களுடைய பேச்சை நிறுத்திக் கொள்ள வேண்டும். திமுக தலைவர் அவரை கட்சியில் இருந்து வெளியேற்ற வேண்டும். இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவருக்கு உரிய தண்டனையை வழங்க வேண்டும்.